இந்த படத்தை பார்த்து பாராட்டின அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ் அவங்க வாயிலிருந்து வெறும் வார்த்தைகள் அவராம மனசுல இருந்து அடிவு அடிவு மனசுல இருந்து வந்த வார்த்தைகள் அத்தனையும் அந்த வார்த்தைகளே வந்து நம்மளை படம் பார்த்த வச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் இந்த கதையை வந்து டேரக்டர் வந்து சொல்லும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் சொன்னார் சொல்லி நான் என்னோட கேரக்டர்லாம் எப்படி சொல்லுவாங்க போன்லயே சொல்லிடுவாங்க அவ்வளவுதான் யாருக்கு அம்மா யாருக்கு பாட்டி நல்ல பாட்டியா கெட்ட பாட்டியா இவ்வளவுதான் ரிச்சா புவரா மீடி மிடில் கிளாஸா இவ்ளோ இவ்வளவுதான் எனக்கு கதையே சொல்றது அது இதுவே கதை சொல்றதே பெரிய விஷயமாச்சே அதனால தான் கேட்போம் ஆனால் இவரு மட்டும் இல்லை நான் வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கதை சொல்லணும்னாரு அவ்வளோ பெரிய கதை சொல்ல கேட்கணுமா நம்ம சரி சரினு வர சொன்னேன் வந்து வரும்போதே பிரசாத்தோட வந்தாரு பாமன் சாமிகள் கோயிலுக்கு போயிட்டு பிரசாத் வந்து ஆரம்பிச்சு சொன்னாருங்க நான் அழுவுறேன் தேம்பி தேம்பி ஏன் சார் இவ்வளோ நேர்மையா இருக்கணும் அந்த ஆளை ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அது எதுக்கு சார் யாருக்கோ பரிசு விழுந்தது அதோட விட்டுட்டு டிக்கெட்டை வித்தாரா இல்லையா அது கூட காசே ஒழுங்கா கொடுக்காம போயிட்டாரு அதோட விட்டுருங்க சார் பாவமா இருக்கு சார் கஷ்டமா இருக்கு சார் அழுவுறேன் நான் கதை கேட்ட அழுவுறேன் சரி எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் கேரக்டர் சின்னது ஆனால் அதுல வந்து டைரக்டரோட நான் பேர் பண்றேங்கிறது ரொம்ப அதாவது சிவாஜி சாரோட நீங்க நடிக்க போறீங்க பாருங்க முதல் மரியாதை அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் ஆஹா எங்க டைரக்டருக்கு நான் தான் பேரா நடிக்க போறேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷத்துல நான் அந்த கதையை கேட்டு அழுது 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 கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டேன் சார் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு படம் பார்த்துட்டு ஜாலியா வெளியில போகிறத விட்டுட்டு ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புறீங்க எதுக்கு சார் இவ்வளோ நேர்மை என்னத்துக்கு சார் அப்ப நேர்மையா இருந்தா இவ்வளோலாம் கஷ்டப்படணும்னு இருந்தால் எவன் சார் நேர்மையாக இருப்பான் இப்படியெல்லாம் அவரை கிராஸ் கொஷன்லாம் பண்ணேன் நான் இருக்க இருக்கக்கூடாது சார் நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இன்னும் எல்லாம் விழுந்ததெல்லாம் போய் எடுத்து நான் இன்னும் ஒரு ஃப்ரேம் கூட பார்க்கலைங்க நான் டப்பிங் பார்த்ததோட சரி டப்பிங்கே நான் பேசல டப்பிங்கில் எங்கள் டைரக்டர் வந்து அந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சிட்டு தேடுவார் பாருங்க இப்போ நினச்சாலும் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் டைரக்டரை பார்க்குறேன் இன்னொரு பக்கம் ஐயோ அந்த மனுஷனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எங்க அய்யோ அங்கதான் இருக்குது அங்கதான் இருக்குதுன்னு இப்படி சொல்லணும் போல இருந்தது அந்த அளவுக்கு டைரக்டர் ஐயோ அவ்வளோ அற்புதமா பண்ணிட்டார் எனக்கு சமுத்திர கணி சார் பார்த்தாவே பொறாமையா இருக்கும் நான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து அது எப்படி சார் அங்க ஹைதராபாடுக்கு போனா வில்லனா வந்து அசத்துறீங்க வேணும்னு உங்களுக்குன்னே எழுதுன மாதிரி இருக்குது சார் இந்த கதை அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டேன் கதை சொல்லிடாதீங்க ஏ இத்தனை பேர் போதே சொல்லிட்டாங்க நேர்மை நேர்மை நேர்மைன்னு அப்புறம் நான் எங்க இருந்து கதை சொல்றது நான் கதை சொன்னா திரும்ப அழுவேன் இப்பவே எங்க டைரக்டர் ஐநூறு ரூபாய் தொலைச்சுக்கிட்ட தேடினாருன்னு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றேன் நாங்க என்னன்னு நான் படமே பாக்கலையே ஆனா டப்பிங்ல பார்த்து நான் டப்பிங்கே பேசல சார் நான் கிளம்புறேன் சார் செந்தில் சார் வந்து நின்னுட்டார் ஏன்னா அவர் கோ ஆச்சு வந்து நின்னுட்டார் டப்பிங் பேசாம இந்த பொம்பளை எங்க போச்சு சார் எனக்கு மன எப்படி எனக்கு செஸ் பெயின் வருது சார் பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ண இந்த படத்தை பார்த்தா திருப்பி எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்கும் போல இருக்கு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரி என்னால டப்பிங் பேச வேண்டியது நான் பேசுறதே ரெண்டு டைலாக் தான் அதுவே என்னால பேச முடியல இவங்களோட ஆக்டிங்க பாத்துன்னு இருக்கேன் சார் அந்த சாங்க போடுங்க சார் அந்த சீன் போடுங்க சார் சீன் போடுங்க சார் வேணாம் வேணாம் நீங்க டப்பிங் பேசிருங்க இந்த அளவுக்கு அவ்வளவு பாதிப்புமா இந்த படம் அந்த அளவுக்கு என்ன பாதிச்சு இந்த படம் அப்புறம் எங்க எங்க டைரக்டர் காசு இல்லாம இது எல்லாமே என்கிட்ட நந்தா சார் வந்து கதை சொல்லும்போதே சொல்லிட்டார் ஐயா வந்து அப்படியே ஏறி வருவாரு ஏறி வந்து உட்காருவாரு நீங்க சமையல் பண்றீங்க இதெல்லாம் என்கிட்ட என்ன கதையில சொன்னாரோ அதை அத்தனையும் அவர் எடுத்தாருங்க அப்படியே ஃப்ரேம் டு ஃப்ரேம் அப்படியே எடுத்தார் நீங்க வந்து பாத்திரம் தேய்க்கிறீங்கன்னு சார் இந்த வேலையெல்லாம் பிடிக்கலன்னா நான் நடிக்கவே வந்த திருப்பி பாத்திரம் தேக்கிறதுக்கு அனுப்புறீங்களா சார் எல்லாம் கேட்டேன் அதே மாதிரி உட்கார வச்சு பாத்திரம் எல்லாம் தேக்க வச்சு அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்க எல்லாமே என்கிட்ட கதையில என்ன சொன்னாரோ அத்தனையும் இருந்தது அவ்வளவு இருந்தது அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து

முதல் மரியாதை ஞாபகத்திலேயே வரல சார் இப்போ எனக்கு சார் நான் கதை சொல்ல மாட்டேன் சார் எப்படி சார் நீங்க சொன்ன சொல்ற சொல்றேன் எங்க படமே பாக்கலங்க நீங்க எல்லாம் நம்புங்க நான் நான் வந்து உண்மையா பேசுவேன் பிராங்கா பேசுவேன் சார் தேவராஜ் சார் இங்க லிசன் பண்ணுங்க அது என்ன இங்க வந்து போன் நோடி இடுவாந்துட்டு இங்க பாருங்க நீங்க தான் சொல்லணும் நான் உண்மையதான் பேசுறேன் இந்த பாப்பாவோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் எதார்த்தமா எல்லா எல்லா வீட்டு பொம்பளைங்களும் என்ன பண்ணுவாங்களோ அத தான் அந்த பாப்பா பண்ணிருக்கு ரொம்ப நல்லா பண்ணிருக்கு ஏன்னா இதெல்லாம் டப்பிங்ல விட்டு பிட்டா பார்த்தது அதை பார்த்தேன்னு நான் சொல்றேன் அவ்வளவு நல்லா பண்ணிருக்கேன் அதே மாதிரி உங்களுக்கு தம்பியா ஒருத்தர் வருவாரு அவர் பண்றமும் அட்டோழியமா இருக்கும் நீங்க பண்றது இதெல்லாமே உங்க டைரக்டர் தாங்க கதை சொன்னாரு அந்த மச்சாங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா அப்படின்னு இதெல்லாம் சொல்லிட்டாரு நான் என்ன சொல்லல சார் நான் கதை எல்லாம் சொல்லல சரிங்க நான் கதை சொல்லுங்க நான் சார் கதை சொல்லல சார் விட்டுடுறேன் சார் ஓகே

படாத கஷ்டம் எல்லாம் படும் போதே நமக்கு வந்து நேர்மையாவே இருக்கலாம் ஐயா அப்படின்னு தோணும் ஆனால் அவங்களுக்கு நேச்சரா பார்த்து யூனிவர்ஸா பார்த்து குடுக்கிற ஒரு பரிசு தான் வந்து அவங்க

எதுவுமே சொல்ல சார் நேர்மையான படங்க நீங்க எல்லாரும் நேர்மையா வந்து பாருங்க நீங்க பார்த்து நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும் நீங்க கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம நம்ம மக்கள் எல்லாருமே நல்லவங்க தாங்க அவங்களோட சூழ்நிலை சந்தர்ப்பம் தான் ஒவ்வொருத்தரையும் கஷ்டப்படுது அவங்கள மாத்துது அப்படி இருக்க வேண்டான்னு கொண்டு போக வேண்டியது உங்க கையில தான் இருக்கு நீங்க எல்லாரும் நேர்மையா உங்க வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன் தயவு செஞ்சு செய்யுங்க நேர்மையா செய்யுங்க ஓகேவா இதுக்கு மேல நான் நின்னு மேலே போடுவாங்க அதனால இந்த அருமையான நேர்மையான படத்துல நானும் ஒரு ஓரத்துல நின்று இருக்கிறேங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுவும் எங்க டைரக்டரோட சேர்ந்து இருக்கிறேங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆஹ் எங்க சீன் எடுக்கும் போதே நான் வந்து அவர் வாயே தான் பார்த்துட்டு இருந்தேன் சமுத்திரகன் சர்வாயே தான் பார்த்துட்டு இருப்பேன் அது நல் நல்லாவே தெரியும் எல்லாம் படம் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிப்பீங்கன்னு இந்த பொண்ணு பொம்பளை ஒன்றுமே பெர்ஃபார்மே பண்ணாமல் ஆன்னு நிற்கிதுன்னு ஏன்னா அவர் பெர்ஃபார்ம் பண்றதே பார்த்துட்டு இருந்தேன் அதில் சொல்லிவிடுவோம் போல சொல்லல நேர்மையான படத்தை நீங்க எல்லாரும் நேர்மையா பார்த்து நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போங்க இட் இஸ் மை ரிக்வெஸ்ட் ஏன்னா எப்படி இருந்தாலும் அவருக்கு நல்ல செந்தமிழ்ல பேசினார் எங்க டேரக்டர் இவரு

இல்ல எனக்கு அந்த மீன் தான் ஞாபகம் வருது முடிச்சு விட்டிங்க போங்க ரோலிங் டைட்ல தவிர எல்லாம் கேட்டாங்க பேச்சில் இரண்டு வகை மூளையில் இருந்து பேசுவது டேட்டாவா கொட்டுறது இரண்டாவது பேச்சு இதயத்தில் இருந்து பேசுவது இதயத்திலிருந்து பேசி அம்மாக்கு நன்றி அன்பு